Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S கார்த்திக். இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது பார்க் படத்தோட விமர்சனம். பார்க் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு வித்தியாசமான பேய் படம், அதுதான் பார்க். இந்த படத்துக்கு ஏன் பார்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காதல் ஜோடி அந்த பார்க்கில் வச்சு பெண் சிலரால் பலவந்தப்படுத்தப்படுகிறாள். அவ கூட வந்த காதலன் ஆண் கொலை செய்யப்படுகிறான். ரெண்டு பேருக்கும் விடிஞ்சா கல்யாணம், செத்து போகிறாங்க. இந்த பார்க்குக்கு அதே கயவர்களால் துரத்தி வரப்படுறாங்க தமன்குமாரும் ஹீரோயின், இந்த படத்தோட நாயகியும் சேர்ந்து. அப்போது துரத்தி வரப்படுற அவங்க ரெண்டு பேரும் இவங்கள்ட்டேருந்து தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிற கதை. நிச்சயமாக ஒரு ஜோடி செத்து போயிட்டா அடுத்த ஜோடி தப்பிச்சு தான் ஆகணும். ஆமாம், அவங்க தப்பிக்கிறதுக்கு உதவி பண்ணுறது தான் இந்த முன்னாள் இறந்த அந்த ரெண்டு ஜோடியும். ஏன் உதவி பண்ணுது அப்படின்னா, அந்த கயவர்களை தீர்த்து கட்டுறதுக்கு இவங்களை உதவியாக பயன்படுத்திக்கிறது ஆவி, அந்த ரெண்டு ஜீவன்களோட ஆவியும். அதில் வந்து தமன்குமார் கதாநாயகன், அவர் வந்து சமீபமாக தான் ஒரு நொடிங்கிற ஒரு படத்தின் மூலிமா ஒரு வெற்றியை கொடுத்தாரு. ரொம்ப நாளாக போராடிட்டு இருக்காரு திரையில். இந்த படமும் நிச்சயமாக அவருக்கு வந்து ஓரளவு பேசப்படக்கூடிய, பேர் சொல்லக்கூடிய படமாக அமையும், அந்த லெவலுக்கு இருக்குது. சுவேதா டோரதி அப்படிங்கிற ஒரு புதுமுகம் தான் இந்த படத்தில் வந்து கதாநாயகன் நடிச்சிருக்கிறாங்க. வேறு லெவலில் இருக்காங்க. தமிழ் சினிமாவுக்கு மற்றும் ஒரு அழகிய, அவங்க வந்து கிளாமருக்கும் ஏற்ற மாதிரி இருக்காங்க, குடும்ப பங்குக்கும் ஏற்ற மாதிரி இருக்காங்க. யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம தமிழ் சினிமா, அந்த அளவுக்கு இருக்காங்க. யோகிராம் இதில் வில்லனாக நடிச்சிருக்கிறாரு. கதாநாயகியனோட தந்தையாக இந்த படத்தோட தயாரிப்பாளர் லயன் இ நடராஜன் நடிச்சிருக்கிறாரு. கொடுத்த அவர் போட்ட காசுக்கு அந்த பலனை கண்டுட்டாரு. இதுக்கப்புறம் இந்த படம் வெற்றி பெற்றிருந்தா இன்னும் தயாரிப்பதாக சொல்லியிருக்கிறாரு. அதில் வந்து இ கே முருகன் அவர் தான் இயக்கியிருக்கிறாரு. ஒரு ஒரு வித்தியாசமான டிஆர் ஸ்டைலில் இருக்குதுங்க அவருடைய வசனங்கள்லாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் டிஆர் படம் பார்த்த ஒரு ஃபீல் எதுக முனையோடு இருந்தது, அதுக்காக பாராட்டலாம். அது மாதிரி இந்த படத்தில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட்டு மியூசிக், அது பாடல்கள், அது வந்து வேறு லெவலில் இந்த படத்தை வந்து ராசாங்கிறவர் இணை தயாரிப்பு பண்ணியிருக்கிறார். அவர் தான் மொத்த பாட்டையும் எழுதியிருக்கிறாராம். அவர் வயசுக்கும் பாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை. அந்த மொத்த பாட்டில் ஒரு குத்து பாட்டும் உண்டு, அசத்தி இருக்கிறாப்புல. ஒளிப்பதிவு இந்த படத்துக்கு வந்து பாண்டியன் குப்பன், அவருடைய ஒளிப்பதிவும் குறை சொல்ல முடியாது. இந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற பக்காவான ஒளிப்பதிவு கொடுத்துருக்கிறாரு. அதுலேயும் பேய் வர்ற காட்சிகள்லாம் மிரட்டலாக இருக்குது. ஒளிப்பதிவாளர் வெற்றியோட ஒளி உதவியாளராக வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு இசை ஹமாரா சிவி. உண்மையாக எதையோ சிவி சிவி ஒரு மாதிரி சில இடங்கள்ல நமக்கு வந்து தாளாட்டுற மாதிரி ஒரு பாடல்கள்லாம் வேறு லெவலில் இருக்குது. அது வந்து குத்துப்பாட்டு ஹைலைட் இந்த படத்தில். இந்த படத்துக்கு வந்து குரு சூர்யா வந்து படத்தொகுப்பு பண்ணியிருக்கிறாரு. அவர் மட்டும் இன்னும் கொஞ்சம் கத்திரியை கரெக்டாக பிடிச்சிருந்தாருன்னா இந்த படம் இன்னும் கிரிப்பாக இருந்திருக்கும். அது இல்லாமல் ராபர்ட் மாஸ்டர் தான் அந்த படத்தில் வந்து டான்ஸ் மாஸ்டர். அந்த குத்துப்பாட்டில் அவரும் வராரு, வேறு லெவலில் இருக்குது. இதில் வந்து இவங்க இந்த ஹீரோ தமன்குமார், சுவேதா டோரதி இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் இன்னும் பலர் நடிச்சிருக்காங்க. அதில் மெயினானவங்க இந்த வில்லன் யோகிராம் மாதிரியே இந்த போலீஸ் டிஎஸ்பியாக வர்ற ரஞ்சனா நாச்சியார் பிரமாதமாக நடிச்சிருக்கிறாங்க. நிமாரே அவங்களும் நடிச்சிருக்கிறாரு. சுரேந்தர், விஜித் சரவணன், ஜெயந்தி மாலா அம்மா கேரக்டரில் ஹீரோக்கு அம்மா வராங்க. நம்ம கராத்தே ராஜாலாம் இருக்கிறாரு. எல்லோரும் இருக்காங்க. பார்க் ஜாலி பார்க்காக நமக்கு காண்பிக்கப்படுது. ஆனால் உள்ளே போனவங்களை யார் ஜோலி பார்க்குறா, அந்த ஜோலி பார்த்ததுனால அவங்கள திருப்பி அந்த ஆவிகள் எப்படி ஜோலி பார்க்குங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்கிறதுல இந்த படம் வந்து வெற்றி பெற்றிருக்குது. நிச்சயமாக பார்க் மாதிரி மினிமம் பட்ஜெட் படங்களும் தமிழ் சினிமாவில் ஜெயிக்கணும், கலக்கணும்னு சொல்லி பத்திரிகையாளரான R.S கார்த்திக் என்னுடைய பார்வையில் இந்த படத்துக்கு ஆறு புள்ளி ஐந்து மதிப்பெண் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.